கோவை மாநகராட்சி 45வது வார்டு பகுதியில் நடைபெற்ற முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட முகாமில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாநகராட்சி 45 வார்டுக்கு உட்பட்ட சாய்பாபா காலனி KK Pudur பகுதியில் உள்ள மாநகராட்சி உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற இந்த துவக்க விழாவில் 45வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பேபி சுதா ரவி முகாமை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சாய்பாபா காலனி பகுதி கழக செயலாளர் KM Ravi, பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி, வர்த்தக அணி துணை அமைப்பாளர் செந்தில்குமார், வட்ட செயலாளர் கண்ணன் மற்றும் நிர்வாகிகள் நவாப், சீனி பாஷா, பாய் பத்மநாபன், மாரிமுத்து, முரளி, சந்தோஷ், சுப்பிரமணி மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் ரமேஷ், ஜெனி, சேகர், மகளிர் அணி சித்ரா, சாய்தா, சத்யா, அஜிதா, பிரியா என பலர் கலந்து கொண்டனர். சாய்பாபா காலனி பகுதி மற்றும் சுற்றுப்புற பகுதியைச் சேர்ந்த மக்கள் நவீன மற்றும் மேம்படுத்தப்பட்ட மருத்துவ வசதிகளை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் மூலமாக கட்டணமில்லாமல் பெற ஏதுவாக இந்த காப்பீடு திட்ட முகாமில் கலந்து கொண்டு பயனடைய வேண்டும் என மாமன்ற உறுப்பினர் பேபி சுதா ரவி தெரிவித்தார்.
உட்கார்ந்து பின் பண்ணி மட்டும் சொல்லுங்க எல்லாரும்.
பிடிப்பீங்கல்ல, இந்த நம்பர் நான் சொல்ல சொல்ல இதுல இருக்கான்னு பாருங்க. இந்த நம்பரு நான் சொல்ல சொல்ல இருக்கான்னு பாருங்க. 01331207.
ஏன்னா வெயில் எல்லாம் என்ட்ரி போகும்போது சிஸ்டம் சூடாக
நம்பர் எழுதி கொடுத்துருப்பாங்களா? அந்த நம்பரை காட்டிடுங்க. கார்டு எடுத்துட்டு வரணும் போய். கார்டு எடுத்துட்டு கேட்குறேன்.
இப்போ ஊட்டிக்காரெல்லாம் வந்திருக்கிறாங்க.
இல்ல, இப்போ ஒரு அட்டை கொடுத்தீங்களா?
அவங்களுக்கு வந்திருக்குங்களா?
அது கொடுங்க. ஒரு காப்பீடு மாதிரி ஒரு அட்டை கொடுத்தீங்களா? அது கொடுங்க.
இங்க கார்டுல பொருள் வாங்கிருக்கீங்களா?
இல்ல, அப்படி இருந்ததுன்னா ப்ரூஃப் வந்து எழுதி கொடுத்து வாங்கியிருப்பாங்க. கடையோட அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி வாங்கியிருப்பாங்க.
சிஸ்டர், அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டு.
இல்லப்பா, நான் சும்மா கேட்டு போலான்னு வந்தேன்.